இன்றைக்கி நம்ம பர்ஃபெக்டாக tea cake வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுலில் வந்து ஒரு 8 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. பவுல் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இனி ஒன்று, எக்கில் இருக்கிற எல்லா ஒயிட் பார்ட்ஸும் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பீட்டரை வந்து ஸ்லோ ஸ்பீடில் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கமர்ஷியலுக்காக நம்ம யூஸ் பண்ணுற பீட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். நார்மலாக வந்து வீட்டில் இருக்கிற பீட்டர் வந்து கொஞ்சம் ப்ரைஸ்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கி வைப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஃப்ளஃபியாக வந்ததுக்கப்புறமா, நல்லா நுர பொங்குனதுக்கப்புறமா 2 கப்பு போல் பவுடர் சுகர் வந்து சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கலர் வந்து சேஞ்ச் மாறும், நான் உங்களுக்கு காட்டித்தரேன். ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்பீடு வந்து அதிகம் ஏற்ற வேண்டாம். நம்ம வந்து சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஒரு எல்லோ இஷ்ஷாக வந்துடும். லைட் எல்லோ இஷ்ஷாக பார்த்தா உங்களுக்கு தெரியும் வீடியோவில். இப்போ நம்ம வந்து பீட்ரு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதில் வந்து நம்ம ஜெல் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 8 முட்டைக்கு 2 டீஸ்பூன் போல் ஜெல் வந்து சேர்த்துருக்கேன். கேக் ஜெல் வந்து இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே வந்து நீங்கள் பேக்கிங் பவுட்ரு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் போல் orange essence, sweet orange essence, 2 teaspoon போல் வெண்ணிலா எசன்ஸு, அரை டீஸ்பூன் போல் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பைனாப்பிள் சேர்த்துக்கோங்க. மில்க் எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பரவாயில்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்லோ ஸ்பீட்லேயே நம்ம வந்து பீட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸ்லோ ஸ்பீடில் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு 3 செகண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா 2 to 3 seconds வரைக்கும் நம்ம பீட் பண்ணோம். அது ஸ்பீடு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரும். நல்லா ஒயிட்டிஷாக வந்துடும். கேக் ஜெல் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பேட்டர் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஸோ அப்போது நம்மளுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இல்லை நீங்கள் இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஜாயிண்ட் எப்படி வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரும். நம்மளுக்கு ஒரு நல்லா பீட் ஆகலைன்னா ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 2 கப்பு போல் மைதா மாவு சேர்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில், அதாவது ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைங்க என்னால் மிக்ஸ் பண்ண தெரியாது, நான் பிகினராக இருக்கேன் அப்படின்னா ஸ்பேட்டுலா இல்லைன்னா விஸ்க் வச்சுட்டு மெதுவாக கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும் பேட்டர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பாக இருக்க பால் வந்து சேர்த்துக்கோங்க. 1/4 கப் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து நம்ம பட்டருக்காக பட்டர் இல்லாதனால நான் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி நல்லா ஒரு ஃப்ளோயிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ ஓகே, நம்மளுக்கு கரெக்டான பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுக்கும்போது கரெக்டாக அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஓவர் மிக்சிங்கும் பண்ணக்கூடாது. ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் இப்போ வந்து நம்ம ஒரு 10 இன்ச்சு டின்னில் வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் டின்னில் தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ரவுண்டு இல்லைனா ரெக்டாங்கிள் உங்களுக்கு எப்படி இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிக் எடுத்து இந்த மாதிரி ஏர் பபுள்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2-3 டைம் வந்து டேப் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் வந்துட்டு கரெக்டாக எனக்கு வந்து பேக்கிங் ஆக 35லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் போல் நான் ஆற விட்டுட்டேன். ஏன்னா பசங்க வந்து கட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் நான் 10 மினிட்ஸாக ஆற விட்டுட்டு டிமோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணி பார்த்ததுக்கு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டேன். செம்ம சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ரெசிபி என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மெஜாரிட்டி என்ன ரெசிபி வருதோ அந்த ரெசிபி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ப்ரௌனி பண்ணி போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். கேக் ஜெல் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் அப்லோடு பண்ணுறேன். Thank you. Bye bye.